மக்கள் புரட்சி ஏற்படும் ஒவ்வொரு முறையும் இ வி எம் மிஷினை வைத்து பாஜக அரசு நாடகம் நடத்த முடியாது என தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை தெரிவித்தார். congress கமிட்டியின் வங்கிக் கணக்கை வருமான வரித்துறை மூலம் முடக்கி பழிவாங்கும் செயலில் ஈடுபட்ட ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து chennai மாவட்ட congress கமிட்டி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் chennai வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்றது. chennai மாவட்ட தலைவர் திரு சிவராஜசேகரன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை, சட்டமன்ற congress கட்சி குழு தலைவர் திரு ராஜேஷ்குமார், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் திரு கே வி தங்கபாலு, chennai மாவட்ட தலைவர் திரு முத்தழகன், திரு ரஞ்சன்குமார், திரு எம் எஸ் திரவியம், திரு டில்லி பாபு, திரு அடையாறு துரை, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஹசன் மௌலானா, திரு ரூபி மனோகரன், திரு ஊட்டி கணேஷ், மாநில துணைத் தலைவர்கள் திரு உ பலராமன், திரு கோபண்ணா, சொர்ணா சேதுராமன், திரு இமயா கக்கன், அகில இந்திய congress கமிட்டி தேசிய செயலாளர் சி டி மெய்யப்பன், மாநில பொதுச் செயலாளர்கள் திரு செல்வம், திரு அருள் பெத்தையா, திரு தமிழ்ச்செல்வம், திரு தளபதி பாஸ்கர், திரு எஸ் ஏ வாசு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு அருள் அன்பரசு, திரு முருகானந்தம், திரு வீரபாண்டியன், மீனவர் அணி தலைவர் திரு ஜோர்டான், மாநில செயலாளர்கள் திரு ஏ வி எம் ஷெரீப், திரு மயிலை அசோக், திரு சூலை ராமலிங்கம் உள்ளிட்ட congress நிர்வாகிகள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை, பிரதமர் நரேந்திர மோடி இடி மிஷனை ஏவ விடுவார், சிபிஐ ஏவ விடுவார், congress எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கிறதோ அங்கெல்லாம் பிள்ளை பிடிப்பவர்கள் போல சென்று சட்டமன்ற உறுப்பினர்களை பிடிப்பார் என்று கூறினார். தேர்தல் பத்திர வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை பாஜக அரசு மதிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
மோடி அவர்கள் இடியை ஏவ விடுவார், சிபிஐயை ஏவ விடுவார், இன்கம் டாக்ஸ் துறையை ஏவ விடுவார். எங்கெங்கெல்லாம் பாஜக ஆட்சி இல்லையோ அங்கெல்லாம் அந்த மாநில கட்சிகளை ஒடுக்குவார், நசுக்குவார், நடுங்க வைப்பார். எங்கெங்கெல்லாம் congress பேரியக்கம் ஆட்சியில் இருக்கிறதோ பிள்ளை பிடிப்பவர்கள் போய் சட்டமன்ற உறுப்பினர்களை பிடிப்பார், பாராளுமன்ற உறுப்பினர்களை பிடிப்பார். இதுதான் நரேந்திர மோடி, பாஜக, ஆர் எஸ் எஸ். இந்தியாவை கண்டாலே நடுங்கும் சிறிய நாடுகள் எல்லாம் பத்து ஆண்டுகளாக இந்தியா நாட்டை பார்த்து ஏளனம் பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். ஒன்றிய அரசிற்கு congress பேரியக்கம் சொல்லும் செய்தி அல்ல என்றால் திருட்டும் புரட்டும் ஒரு நாள் விடியலுக்கு வரும், நீண்ட நெடிய நாட்கள் ஏமாற்ற முடியாது. ஆகவே பிற்பகல் செய்யும் வினை முற்பகல் விளையும் என்று சொல்வார்களே, அப்பொழுது நீங்கள் காலையிலே ஒரு வினையை செய்தால் அது மாலையிலே உங்களுக்கு சென்றடையும் என்பதை மக்கள் விடு உங்களுக்கு விடுதலை கொடுப்பதற்கு அரசியலிலிருந்து தயாராகிவிட்டார்கள். மோடி அவர்களே, இதுதான் உங்களுடைய கடைசி ஆட்சி.
இவரை அடுத்து நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு, congress ஆட்சியில் நானூறு ரூபாய்க்கு விற்ற கேஸ் இப்போது ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது என்று கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் பாஜக அரசு மக்களின் அடிப்படை உரிமைகளை பறித்துவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இந்தியாவில் congress எப்பொழுதெல்லாம் ஆளுகிறதோ அப்பெல்லாம் மக்கள் நன்றாக வாழுவார்கள். congress வீழ்ந்த போதெல்லாம் இந்த நாடு வீழ்ந்து விட்டதுதான் வரலாறு. பத்து ஆண்டுகளில் இந்த இந்திய நாடு சுதந்திரத்திற்கு பிறகு பெற்ற அத்துணை மகத்துவத்தையும் முன்னேற்றங்களையும் அளிக்கிற பத்து ஆண்டுகளாக மாறிவிட்டது. நம்முடைய ஆட்சியிலே நானூறு ரூபாய்க்கு விற்ற கேஸ் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்கிறது. இது மற்றொன்று. நம்முடைய நாட்டிலே விவசாயிகள் கொல்லப்படுகிறார்கள், பழிவாங்கப்படுகிறார்கள். மாணவர்கள் வாங்கிய கல்விக்கடனுக்கு வாய்ப்பில்லை, திருப்பி கட்ட வேண்டும் வற்புறுத்துகிறார்கள். இந்த நாட்டிலே ஏழைகளுக்கும் மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பின்தங்கிய மக்களுக்கும் உரிமையை பெற்றுக் கொடுத்த congress இன்றைக்கு ஆட்சி இல்லாத ஒரே குறை, இந்த பத்தாண்டுகளிலே இந்த நாடு விலை போய்விட்டது பத்து பேருக்காக.
இதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய சட்டமன்ற congress கட்சி குழு தலைவர் திரு ராஜேஷ்குமார், congress வங்கிக் கணக்கை வருமான வரித்துறை மூலம் முடக்கி பழிவாங்கும் செயலை ஈடுபட்டு வரும் பாஜக அரசுக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதற்கான பதிலை மக்கள் கொடுப்பார்கள் என்று கூறினார்.
மேலே இருக்கின்ற மோடி மஸ்தான் எதையும் செய்வார்கள். இன்றைக்கு நம்முடைய வங்கி கணக்கை முடக்கியது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இன்றைக்கு பத்து ஆண்டுகள் நிறைவடைய போகிறது. ஜனநாயகத்தினுடைய குரல் வலையில குரல் வலையை நெரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு ஜனநாயகம் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக மக்கள் என்னென்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை மக்களிடம் கேட்டால் தெரியும். இன்றைக்கு மக்களுடைய வாழ்க்கை தரம் எவ்வாறு இருக்கிற- இருக்கிறது? மதத்தை வைத்தும் ஜாதியை வைத்தும் இனத்தை வைத்தும் ஒரு பாசிச அரசியலை செய்து கொண்டிருக்கின்ற மோடி அரசாங்கத்தை, மோடியை மக்கள் நிச்சயமாக அடையாளம் கொண்டு கண்டுகொள்வார்கள்.